தமிழ் தாய்க்கு வணக்கம், பூமி தாய்க்கு வணக்கம். என் பெயர் SR Veerappan Sthapathi. நான் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் பன்றைக்கோட்டை கிராமத்தில் எனக்கு தொழில் விவசாயம், கூட ஒரு தொழில் சிற்பக்கலை. சிற்பக்கலைன்னா ஆலய திருப்பணி செய்கிறது என்னுடைய தொழில். எங்கள் பரம்பரை தாத்தா பாட்டி தாத்தா அப்பாலாம் அதான் பண்ணாங்க. நாங்களும் அதை விடாத தொடர்ந்து அந்த சிற்பக்கலையும் விவசாயம் தான் எங்களுக்கு அது 80% 20% தான் அந்த சிற்பக்கலை. 1962லாம் விவசாயத்தில் எனக்கு அப்போல்லாம் கவலை, சுத்து கவலை, இதெல்லாம் போர் கீரெல்லாம் அப்போல்லாம் கிடையாது. சுத்து கவலை, பூச்சி மருந்தெல்லாம் அப்போ கிடையாது. அப்போ என்ன பண்ணால் 810 பவுட்ரு அப்போ விற்கும் பூச்சி மருந்து, அதை மட்டும்தான் ஏதாவது வாங்கி போட முடியல. சாம்பல் கலந்து தான், சாம்பல் தான் மெயின் எங்களுக்கு. சாம்பல் என்னென்ன சாம்பல்னா எருக்க இலை, ஆடாத்தொடை, இந்த மாதிரி தழையெல்லாம் போட்டு எரித்து சாம்பலாக்கி போடுவோம். அது இல்லாத அது மீறி போகுதுன்னா அந்த பூச்சி பூ, மிளகாயில் பூ, கத்திரியில் பூ, அதை என்ன பண்ணோம், பன்னி நெய் வாங்கி, பன்றினுடைய நெய்யை வாங்கி அதை வந்து சுற்றி விளக்கேற்றுவோம். விளக்கேற்றுனா அந்த விடி விடிய ஏற்றி விட்டு விடி காலம்பரை எடுத்துருவோம். அதை அந்த நெய் பாடு அந்த வாசனை அடிச்ச உடனே அந்த பூச்சியெல்லாம் இறந்து போகுதுன்னு நம்ம எங்கள் தாத்தா பாட்டிலாம் அது மாதிரி சொன்னாங்க. அதை தொடர்ந்து நாங்கள் வந்து நான் 72 வரைக்கும் அந்த விவசாயத்தை பண்ணின்னு இருந்தேன். பண்ண பிற்பாடு அப்புறம் 4 காலகட்டத்தில் அது இந்த விவசாயம் மாறி போச்சு. எல்லாம் வந்து உரங்கரம் அதெல்லாம் போட்டு நல்லா பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து அதில் மாறி போய் போச்சு. ரெண்டாவது என்ன பண்ணேன், எனக்கு ஒரு 4 ஏக்கர் நிலம் மொத்தம் நான் என்கிட்ட 4.5 ஏக்கர் இருக்குது. அதில் 4.5 ஏக்கரில் எங்கள் பிள்ளைங்களுக்கு எல்லோரும் ஒரு ஒரு ஏக்கர், எனக்கு ஒரு ஏக்கர் வச்சுட்டு எங்கள் வக்கீலாக இருக்கிற இப்போ நல்லூர் பெரியவர் ஒருத்தர் சிற்பக்கலாக அவர் விவசாயம் பண்ணுறாரு. இப்போ நல்லூர் வக்கீல் புருஷோத்தமன்றவர் தான் இப்போ இது இந்த பயிர் வைக்கிறாரு. ஆர்கானிக்கில் ரொம்ப ஆர்வமாக இருக்கார் அவர். நானும் சரி அவர் போக்குக்கு சரி விட்டுட்டேன். நானும் அவருக்கு எல்லாம் என்ன ஹெல்ப் பண்ணுமோ பண்ணின்னுக்கிறேன். நான் யோசனை பண்ணேன், எனக்காக யோசனை பண்ணி ஒரு 3 அடி மண்ணை எடுத்துரும், எடுத்துட்டு புது மண்ணை ஆக்கும் இதை அப்படின்றத என் நிலத்தை பூரா பள்ளம் போட்டு சூளை பள்ளம் எடுத்து சூளை கல் எடுத்துட்டு எல்லாம் நான் 4 ஏக்கருமே பள்ளமாக தான் போட்டு வச்சுக்கிறேன். பள்ளமாக போட்டு புது மண் உற்பத்தி ஆகணும். ஏன்னா அது மேலே பட்டு பட்டு மண் வந்து சப்புட்டு பூ வந்து ஜீவன் இல்லாத இருக்குது, உயிர் சக்தி இல்லாத இருக்குன்றதுக்காக நான் என்ன பண்ணிவிட்டு இப்போ ரெண்டாவது இந்த நிலத்தில் நாங்கள் ஆர்கானிக் மாதிரி அதை ஆட்டு சாணி, மாட்டு தொழுவோம், பஞ்சகவ்யம் நம்மாழ்வார் சொன்ன முறைப்படி நாங்கள் விவசாயத்தை பண்ணிக்கின்னு இது வரைக்கும் வந்துக்கின்னு இருக்கிறோம். அப்போல்லாம் கவலை, அப்புறம் இன்ஜினு, அதுக்கு பிற்பாடு 71 தான் கரண்டைங்கெல்லாம் மின்சாரம் வந்தது. அப்போல்லாம் கேவுரு, கம்பு, சாமை, தெனை, காடக்கண்ணின்னு ஒரு தானியம் இருக்குது. அது இப்போ அறவே இல்லை அந்த தானியம். அந்த மாதிரி அந்த தானியம்லாம் பயிரிட்டு தான் சட்டு பதவே மாறி போச்சு. அதனால் பொதுமக்கள் எல்லாமே இந்த ஆர்கானிக் உணவு, விஷ உணவு இல்லாத தூய்மையான உணவு, தூய்மையான உணவுனா குறைஞ்ச விளைஞ்சாலும் பரவாயில்லை, அதனால் விஷ உணவு இல்லாத நல்ல ஆர்கானிக் முறையில் அந்த தானியத்தை உற்பத்தி மக்களுக்கு நம்ம இது பண்ணி நல்லா பண்ணணும். தாத்தா பாட்டி என்ன பண்ணாங்களோ அந்த முறையை நம்ம கையாண்டு அந்த ஆர்கானிக் விவசாயம் தூய்மையான விவசாயத்தை பண்ணி மக்களுக்கு நோய் இல்லாத உணவு கொடுத்து மக்களை மேலும் மேலும் வளர்க்கணுன்றது தான் என்னுடைய விருப்பம். 1962லாம் எங்கள் நிலத்தை சுற்றி உயிர் வேலி, திருகு கல்லின்னு வைப்போம். ஆலை சப்பாத்தி, நொச்சி, காட்டாமணுக்கு, ஆடாதொடை இதெல்லாம் வச்சோம்னா இதில் என்ன ஒரு விசேஷம்னா திருகு கல்லி, ஆலை சப்பாத்தி பூவெல்லாம் வந்து பூச்சிகள் உக்காரும். அது தேன் எடுக்க உக்காரும். உக்காரும்போது அந்த பூச்சியெல்லாம் இறந்துடும். அதனாலவே நாங்கள் சுற்றி அதுக்கு முன்னே அதேமாரி முத்து ஆமணுக்கு செடி கொள்ளை சுற்றி வைப்போம். அந்த ஆமணுக்கு செடியில் போய் பூவில் பூச்சியெல்லாம் உக்காந்துன்னா அது செத்துரும். அதனால் இப்போ உயிர் வேலி வைக்கணும். இலை சப்பாத்தியில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இலை சப்பாத்தி பழத்தை சாப்பிட்டா ஆற்று சம்மந்தமான நோயெல்லாம் பழத்தை சாப்பிட்டாலே போயிடுன்னு சொல்கிறாங்க. அது நிறையா நாங்களும் சாப்பிட்டு சின்ன வயசில் அந்த பழத்தை பறித்து பார்த்தா உள்ளே செக்கச்சிவேன்னு சிவப்பாக இருக்கும், முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு சாப்பிடுவோம். அது ரொம்ப ருசியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சப்பாத்தி, ஆள் சப்பாத்தி நீள நீளமாக உயரம் உயரமாக வளரும். இலை சப்பாத்தி ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அது திருகுக்கல்லி, அப்புறம் வந்து ஆடாத்தொடை, அப்புறம் நொச்சி, இதெல்லாம் உயிர் வேலையை வச்சுருந்தோம். உயிர் வேலையை வச்சுக்கும்போது அந்த திருக்கல்லியில் என்ன பண்ணோன்னா, அந்த கொசு, அந்த கார்த்திகை மாதத்துல கொசு வருது இல்லை, இந்த கொசுலாம் என்ன பண்ணுமா, அண்ணாமலையாருக்கு வேண்டிக்குமா. அண்ணாமலையாரே ஒரு கட்டுக்கும் ஒரு தட்டுக்கும் ஒரு கொட்டுக்கும் நான் தப்பி போயிடுச்சா உன் அண்ணாமலை தீபத்துக்கு ஒரு குடம் நெய் ஊற்றுறேன்னு சொல்லி வேண்டிக்குமா. வேண்டும் போது அந்த சமயத்து தான் கள்ளி பூ பூக்கும். அந்த பூ பூத்து அந்த கள்ளி தேன் எடுத்த உடனே அந்த கொசு செத்துரும். அப்படி அது இல்லாத நிறைய பூச்சிகள் எப்போ எந்த பூச்சிலாம் தேன் எடுக்க வருதோ அந்த பூச்சிலாம் வந்து அதில் செத்துரும். அந்த கள்ளிப்பாலை உடனே செத்துரும். விஷப்பூ கிருமி பூச்சியெல்லாம் நிறைய செத்துரும். அதனால தான் அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் கல் முள் செடி வச்சாங்க. ஆலை சப்பாத்தி பூவில் தேன் எடுத்தால் கூட ஆலை சப்பாத்தி கிருமி நாசினி. ஆலை சப்பாத்தி இன்னும் உயரம் உயரமாக இருக்கும் பாரு அது. அதே மாதிரி இந்த பூவிலையும் இங்கே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா உண்டு அந்த இலை சப்பாத்தி. அதே மாதிரி இந்த ஆடாதோட வாசனை அடிச்சாலே வராது. அதே மாதிரி ஆடுதுண்ணாம்பாலன்னு ஒரு செடி கொடி சுற்றி போடுவோம். ஆடுதுண்ணாம்பாலம் ரொம்ப விஷக்கிருமி. அது ஆடுதுண்ணாம்பால கொடி வந்து நிறைய விவசாயத்தில் பண்ணுவோம், சுற்றி பண்ணுவோம். அது எப்படி மருந்துக்காக அந்த வேலி பயிர் தான் அது வந்து ஊடு நாங்கள் நிலத்துல பயிர், வேலி பயிர் தான் வேலை செய்வோம். அதே மாதிரி பாவை செடி போடுவோம். பாவை கொடியிலேயே அதை அந்த வேலி சுற்றி பாவை செடி போடுவோம். பீக்கங்காய் இந்த மாதிரி நிறைய வந்து செடி வகையில் அந்த வேலியிலே படர விட்டு அதுலேருந்து பயிர் பண்ணி சாப்பிட்டோம் நாங்கள் அந்த காலத்தில். நொச்சி வந்து அதுக்கு முன்ன கொசுக்கு இப்போ எல்லாம் கொசு மருந்து என்னென்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு எல்லாம் கூரை வீடு தான். இந்த மெத்த வீடெல்லாம் அப்போ கிடையாது. 1962 67லாம் மெத்த வீடெல்லாம் கிடையாது, வெறும் கூரை வீடு. கூரையை சுற்றி நொச்சி செடி தழையை ஒடிச்சு வச்சிடும், கொசு வராது அங்கே. அந்த நொச்சி செடி வாசனைக்கு கொசு வராது. உரத்தை போட்டு 20 மூட்டை, 25 மூட்டை, 30 மூட்டை இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. அன்றைக்கி ஒரு ஏக்கர் வந்து அதிகபட்சம் வந்து நெல் விளைஞ்சா ஒரு ஏக்கர் 15 மூட்டைக்கு மேலே நாங்கள் நெல்லாக இருக்க மாட்டோம். அதே கேழ்வரகாக இருந்தால் ஒரு 10 மூட்டை தான். மணிலா போட்டோம்னா ஒரு 20 மூட்டை 30 மூட்டை தான் மணிலா போட்டோம். எங்கெல்லாமே மணிலா வந்து எங்கள் பகுதியில் வந்து ஆடி மாதம் உழவு ஓட்டி எருவடித்து தொழு உரம் அடித்து ஆடு சாணியெல்லாம் அடித்து, அது இல்லாத தழையை வெட்டி வெட்டி போட்டு பூமியில் மக்க வச்சு தழையை போட்டு மக்க வச்சு அதில் உற்பத்தி பண்ணி மணிலா போட்டுக்கிறோம். மணிலா வந்து போட்டதில் அப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு 25 மூட்டை 30 மூட்டை மணிலா. மணிலானா இந்த கொத்து மணிலா கிடையாது, கொடி மலா. கொடினா கொடி கொடியாக போகும். அது 6 மாதத்து மணிலா. கேவர் நட்டு கேழ்வரகில் அறுவடை பண்ணும்போது கதிர் பயிராக இருக்கும்போது அந்த மணிலா பயிரை போடுவோம். போட்ட உடனே ஒரு 15 நாள் செட்டு 20 நாள் செட்டு அந்த கேவரை அறுத்துருவோம். அறுத்துட்டு கேழ்வரகை அறுத்தப்பட்டு போகிற மறுபடியும் தட்டை எடுத்துட்டு மணிலா வந்து செடியை வந்து களை கொத்தி விடுவோம். அது 6 மாதம். அது எப்போ நான் 6 மாதம்னா அந்த மார்கழி மாதத்தில் கேவர் வரும். அதெல்லாம் போட்டோன்னா ஆடி மாதம் தான், ஆடி ஆவணியில் தான் அங்கே நாங்கள் மணிலா வெட்டுவோம். மணிலானா மண்ணால் மம்டியால் கொத்தி எடுக்கிறது அந்த மணிலா. இப்போல்லாம் செடியை பிடுங்கிறது அது கிடையாது. இப்போ இருக்கிற மணிலா விட அதில் தான் உயிர் சத்து அதிகம். நாட்டு மணிலாவை தான் இப்போ அது காலத்தில் அழிஞ்சு வருது, இன்னும் இருக்குது. அதை மறுபடியும் நாம் என்ன பண்ணோம், அந்த மணிலா ஒரு தரம் போடலாம்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. பழைய காலத்து மணிலா, இப்போ அந்த மணிலா போட்டால் உடம்புல சத்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருந்தது. அதில் இப்போ எல்லாமே மாறி போச்சு. இதில் அதில் பித்தம் கிடையாது. அந்த நாட்டு மலாட்டில் பித்தம், நாட்டு மலாட்டை இப்போ இருக்கிறது குத்து மலாட்டை. இப்போ நான் சொல்கிறது குத்து சித்த செடி. இது எப்போ வந்ததுன்னா அதுக்கும் பிற்பாடு தான் 1972 பிற்பாடு தான் குத்து செடி. பழைய காலத்தில் போடுறதெல்லாம் கொடி மல்லாட்டை தான். நாட்டுக்கட்டை நீட் நீட்டாக இருக்கும் பயிர், நீட் நீட்டாக வாட்ட சாட்டமாக நல்லா நீட் நீட்டாக இருக்கும். அந்த மாதிரி பயிர் போட்டு அதில் எண்ணெய் எடுத்து சாப்பிட்டோன்னா உடலுக்கு நோய், இந்த ஹார்ட் அட்டாக்கு நோய் அதெல்லாம் எதுவுமே வராது. அப்படி ஒரு உணவு முறை தான் பழைய காலத்தில் நம்ம தாத்தாள் முறை. அதுக்கு முன்னெல்லாம் வந்து கொத்தமல்லி, புதினா, தக்காளி எல்லாமே இங்கே விவசாயத்திலே நம்ம கடையில் வாங்கப்பெல்லாம் நாங்கள் கடையில் பெரும்பாலும் கடையில் கிடையாது. அதனால் வந்து எல்லாமே நாம் சொந்தமாக தயார் பண்ணி சாப்பிட்டோம்னா வீட்டில் கூட வீட்டு தோட்டம் அது மாதிரி கூட வைக்கிறாங்களே, வீட்டு தோட்டத்தில் கூட காய்கறி வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நோய் வராது. இப்போ எல்லாமே பூச்சி மருந்து வந்து எல்லா காயிலையும் வந்து விஷம் அதிகம், பாதி விஷமாக போச்சு. இப்போ எல்லாம் விஷத்தை தான் சாப்பிட்டுன்னு நாம். அதனால் பொதுமக்கள் எல்லோரும் இந்த முறைக்கு நீங்கள் இறங்கி எங்களுக்கும் ஆதரவு கொடுத்தீங்கன்னா நாங்கள் நிறைய பண்ணிக்கு தடக அந்த நில விவசாயம் இல்லாதவங்களுக்கு குடிமக்களுக்கு கூட விவசாய தொழில் செய்கிறவங்களுக்கு கூட நாங்கள் இந்த ஆர்கானிக் முறையில் உணவு தயார் பண்ணி தரத்தான் நாங்கள் முடிவெடுத்துக்கிறோம். அதில் உங்களை ஒத்துழைப்பு நாட்டு மக்களோட பொதுமக்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு அவசியம் தேவை. அதிகம் வந்து தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் விவசாயத்தை அந்த ஆர்கானிக் முறையை நிறைய பண்ணுறவங்க இங்கே அங்கே தான் நிறைய பேர். இங்கே இந்த பக்கம்லாம் நம்ம தமிழ் தென்னார்காடு மாவட்டத்தில் பெரும்பாலும் கிடையாது. அதனால் அவருக்கு நான் அறிவுரை சொல்லி அந்த பக்கம் போய் விவசாயத்தை யார் யார் செய்கிறாங்களோ அவங்கள பார்த்து அதையும் என்ன சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சு அதை ஐடியா சொல்லி செஞ்சேன். ரெண்டாவது இப்போ அவருக்கு நான் ஐடியா கொடுத்து என்னென்ன பண்ணணும் எப்படி பண்ணணுன்றது விவரத்தையும் நிறையா நான் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன். இப்போ கூட இந்த இடத்துல வந்து அதுக்கு முன்னாடி ஒரு ஆட்டு சாணி ஒரு 12 டிப்பர் 10 டிப்பர் அடிச்சுக்கிறோம் அந்த இடத்துல. நவதானியம், கேழ்வரகு, கம்பு, மொச்சை, சணப்பை இதெல்லாம் போட்டு எல்லாம் விதைச்சிட்டு, ஏன்னு கேட்டால் இது நம்ம அவர் சொன்ன முறை தான் இது. அந்த என்ன பண்ண நான் அவர்கிட்ட சொன்ன வக்கீல்கிட்ட, தம்பி தம்பி இந்த மாதிரி பண்ணாத, பயிர் வீணாக போகுது, மல்லாட்டை போனால் மல்லாட்டை ஓட்டுரு, அது விவசாயம் பண்ணுற போது பண்ணலாம், இப்போ ஒரு தரம் பண்ணலாம். அதேமாதிரி கேவுரு போட்டால் கேவுரு ஒரு தரம் ஓட்டிடு, அந்த பூமிக்கு தாய்க்கு சொத்த நல்ல வலுவான பூமியாக இருக்கும். அதனால் பயிரிட்டு அதை ஓட்ட சொல்ல. அதேமாதிரி ஒரு தரம் பயிரை வருஷம் எல்லா பயிரும், ஒரு பயிர் இல்லை, நவதாலேருந்து கிட்டத்தட்ட 21 தானியம் இந்த பூமியில் போட்டு அதை ஓட்டி மக்கடித்து அதுக்கு பிற்பாடு தான் நாங்கள் இந்த விவசாயத்தை பண்ணுறோம். அதனால் இந்த ஐடியாலாம் அவருக்கு சொல்லி கொடுத்தேன். அவர் அதை அப்படியே ஃபாலோ பண்ணின்னு இருக்கார் இப்போவும். அதனால் மக்கள் வந்து மறுபடியும் அந்த பழைய காலத்தை பின்பற்றி நடந்தீங்கன்னா இன்னும் ஒரு 100 ஆண்டு காலத்துக்கு நம்ம நோய் இல்லாத வாழறதுக்கு வழிவகை செய்யும் என்பதை உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். என் பேர் வந்து எம் கணபதி, உதவி இயக்குனர், பட்டு வளர்ச்சித்துறை, தேனியில் பணிபுரிஞ்சிட்ருக்கேன். நான் வந்து தேனி மாவட்டத்தில் வந்து பட்டு தொழில் வந்து மிக அபரிதமான வளர்ச்சி கண்டுக்கிட்டு இருக்குது. இந்த மற்ற விவசாய வருமானத்தை காட்டிலும் பட்டு வளர்ப்பு தொழிலில் வந்து விவசாயிகள் ரொம்ப ஆர்வம் காட்டி வர்றாங்க. அவங்களுக்கு தேவையான மூலதன முதலீடு வந்து அந்த பட்டுப்புழு வளர்ப்பு மனை அமைக்கிறதுக்கு அதிக முதலீடு வர்றதுனால சில விவசாயிகள் ஆர்வம் இருந்தாலும் கூட தயக்கம் காட்டி வர்றதுனால இந்த மாவட்டத்தில் வந்து ஒரு சிறப்பு திட்டம் தமிழ்நாட்டிலேயே ஒரு பொருள் ஒரு மாவட்டங்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி 2020 மூலம் அறிமுகப்படுத்தி ஒரு 270 விவசாயிகளுக்கு அதுக்குடைய பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இப்போ நான் பார்க்கக்கூடிய ஃபீல்டு கூட அந்த திட்டத்திலிருந்து கொடுக்கப்பட்ட நலத்திட்டங்கள் மூலம்தான் இந்த விவசாயி வந்து பயன்பெற்று வருகிறார். இவங்களுக்கு என்ன நலத்திட்டம் கொடுக்குறோம்னா, ஒரு ஏக்கர் மல்பரி நடவு செஞ்சால் 25,000 ரூபா இந்த திட்டத்தில் கொடுக்குறோம். புழு வளர்ப்பு மனை அமைச்சா ஒரு 4 லட்ச ரூபா இந்திரா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் மூலம் ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு 4 லட்ச ரூபா மானியம் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கடுத்து விவசாயிகள் கருவிகளாக வந்து அடிவட்டு செய்கிறது, களை எடுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு இயந்திரங்கள் பட்டு வளர்ச்சித்துறை மூலம் கொடுத்து அந்த மாதிரி சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவங்க உற்பத்தி செய்யக்கூடிய பட்டுக்கூடுகள் வந்து விற்பனை செய்வதற்கு வந்து தேனியிலேயே அரசு பட்டுக்கூடு அங்காடி நிறுவி அங்கேயே நாங்கள் வந்து இவங்களுக்கு உரிய விலை நிர்ணய நடுவராக பட்டு வளர்ச்சித்துறையில் வாங்குபவருக்கும் விற்பவருக்கும் நடுவராக இருந்து உரிய பணம் கிடைக்கிறதுக்கு அசூரன்ஸ் மூலம் பண்ண நாங்களே அரசாங்கத்து மூலமே அவருடைய வங்கி கணக்கில் விற்பனைக்குரிய தொகையை அவருடைய வங்கி கணக்கில் வழங்கி கொடுத்துட்ருக்கோம். இதில் என்ன சிறப்பு அம்சம்னா, மற்ற துறையெல்லாம் வந்து உற்பத்தி செய்வாங்க, விற்பனை செய்வதற்கு இப்போ ஒரு ஏஜெண்ட் மூலமாக வெளில போய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் பட்டு வளர்ச்சி துறையில் மட்டும் விதையும் விற்பனையும் அவங்க அரசாங்கம் நேரடி கட்டுப்பாட்டில் செய்கிறதுக்கான இது ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியாத ஒரு பொருள். 10 நாளைக்குள்ளே அவங்க பட்டு நூறு பண்ணலைன்னா அந்த பூச்சி பட்டுக்கூட்டிலேருந்து வெளியே வந்துடுறாங்கன்னா அந்த தொடர் பட்டு நூல் வந்து ரீலிங் பயன்படுத்த முடியாத காரணத்தினால இது வந்து அரசாங்கமே முழுமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் முன்னா ஒரு காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, பட்டு முட்டையை வளர்த்து அவங்களே விவசாயிகளுக்கு கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருந்தோம் டிபார்ட்மெண்ட் மூலம். இப்போ அதை வந்து அப்படி பண்ணும்போது அந்த ஈரப்பதமும் வெப்பநிலையும் வந்து விவசாயிகள் தனியாக புழு வளர்ப்பு மனையில் அவங்களால பராமரிக்க முடியாத காரணத்தினால தமிழ்நாடு பூராமே தனி இளம்புழு வளர்ப்பு மையங்கிறத அங்கீகாரம் கொடுத்து அவங்க மூலம் 7 நாள் முட்டையை பொறிக்க வச்சு அதுக்கு தகுந்த சீதோஷ நிலை பராமரிக்கப்பட்டு 7 நாள் கழித்து விவசாயிகளுடைய நேரடியாக பட்டுப்புழு வளர்ப்பு மனைக்கே கொண்டு வந்து டெலிவரி பண்ணிடுறாங்க. விவசாயிகள் வந்து 21 நாள் தான் புழு வளர்ப்புக்கு ஒரு 15 நாள், பட்டு கூட்டு பருவம் ஒரு 5 நாள், மொத்தம் 21 நாளில் வந்து அவங்களுக்கு மார்க்கெட்டில் விற்றுட்டு அவங்களுக்கு பணமாக்கிறாங்க. மற்ற கிராப்புகள் காட்டிலும் விவசாயிகளுடைய கேட்கும்போது வருடம் கருத்தில் இயற்கை இடர்பாடு, இப்போ வாழை போட்டிருக்காங்கன்னா சூறாவளி காற்றுல நிறையா பாதிக்குது, கரும்பு போட்டாங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு தான் வருமானம் வருது. ஆனால் எங்கள் இதில் பட்டு வளர்ப்பை பொறுத்தளவில் ஒரு கிராப்பில் ப்ராப்ளம் வந்தால் கூட அடுத்த கிராப்பை அவங்க எடுத்துக்கூடிய வாய்ப்பு அந்த பிளான்ட் வந்து 15-20 வருஷம் வரைக்கும் அதே தோட்டத்தை பராமரிக்கிறதுனால அந்த இடர்பாடுகள் வந்து விவசாய தரப்பில் இல்லாமல் இருக்குது. அதனால் விவசாயிகள் வந்து இந்த தொழிலில் ரொம்ப ஈடுபடுறதுக்கு வர்றாங்க. இன்றைய பொறுத்தளவில் நல்ல விலையும் கிடைக்கிது. விவசாய உபத்தொழிலில் மற்ற எந்த கிராப் வந்தாலும் வருஷ வருஷ வருமானம் காட்டிலும் இது மாதம் மாதம் அந்த விவசாய வருமானத்தில் வந்து அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக தெரியிருந்தால் விவசாயிகளுக்கெல்லாம் வேணுங்கிற உதவிகளை செய்கிறோம். தொழில்நுட்ப ஆலோசனை மையங்கள் இப்போ தேனி மாவட்டத்தை பொறுத்தளவில் 3 தொழில்நுட்ப ஆலோசனைகள், உத்தமபாளையம், தேனி, ஆண்டிப்பட்டி 3 இடத்துல தொழில்நுட்ப சேவை மையம் வச்சுருக்கோம். அங்கங்கே எங்கள் சார் சரக அலுவலர் இருக்காங்க. விவசாயிகளுக்கு தேவையான தொழில்நுட்ப அறிவுரைகளை அவங்களுக்கு அப்பப்போ வழங்கி அதன் மூலம் வந்து சிறந்த பட்டுக்கூடு வளர்க்குறதுக்கு, தரமான இலை உற்பத்தி செய்வதற்கும் தகுந்த அப்பப்போ ஏற்படக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வர்றதுக்கு உகந்தது மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதனால் இந்த மாவட்டம் தேனி மாவட்டத்தை பொறுத்தளவில் இன்றைக்கி 1000 விவசாயிகள் வரைக்கும் இங்கே அந்த தொழிலில் ஈடுபட்டு வர்றாங்க. இப்போ இதன் மூலம் வந்து இப்போ இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து இதில் வந்து நிறையா இடத்துல வந்து பார்த்ததன் அடிப்படையில் ஒரு கிராமப்புற மக்கள் நகரத்துக்கு வேலை போகிறத வந்து தடுக்கும் வகையில் ரூர்பன் திட்டத்தின் மூலம் ஒரு 2,65,00,000 கோட்டூர் என்ற கிராமத்தில் வந்து தானியங்கி பட்டு நூற்பு நிலையம் வந்து ஆரம்பித்து இப்போ கட்டுமான பணி நடந்துகிட்டு இருக்குது. அது எதுக்கு ஆரம்பித்தாங்கன்னா, இங்கே விவசாயிகளை அதிகப்படுத்தி உற்பத்தி ஆகிற பட்டுக்கூடுகளை இங்கேயே அந்த நூற்பு மையத்தில் வாங்கி அவங்களுக்கு விற்பனைக்கு பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய சிறிய முயற்சியால் அந்த மரம் வந்து இன்னும் ஒரு மே மாதத்துக்குள்ளே அந்த இயங்க ஆரம்பிச்சிடும் அந்த சென்ட்ரு. அப்படி வந்தால் இன்னும் எவ்வளோ பேர் அதுக்கு ஒரு மாதம் மட்டுமே 30,000 கிலோ வரைக்கும் பட்டுக்கூடு இந்த மாவட்டத்துக்கே தேவைப்படும். அதனால் இன்னும் நிறையா பேர் விவசாய தொழிலில் ஈடுபட்டதுனால விற்பனைக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தேனி மாவட்டத்தை பொறுத்தளவில் உற்பத்தி அதிகப்படுத்தினாலும் கூட விற்பனை ஆகாதுங்கிற நம்பிக்கை விவசாயிகள்கிட்ட நாங்கள் அடிக்கடி ஒரு ஊக்கப்படுத்தி விவசாயிகளுக்கு கூட்டம் நடத்தி அது மூலம் தெரியப்படுத்திட்டு வர்றோம். அதனால் இந்த சீதோஷ நிலை தேனி மாவட்டத்தில் பட்டு விவசாயிகளுக்கு ஏற்ற சீதோஷ நிலை மீண்டும் பல விவசாயிகளை இந்த தொழிலில் ஈடுபடுவதற்கான அனைத்து முயற்சிகளும் ஏற்பாடு செய்து வருகிறோம். தேனி மாவட்டத்தில் இந்த சிறப்பு திட்டத்தில் தான் கொஞ்சம் அதிகப்படியான மானியம் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதே மாதிரி பக்கத்தில் தேனி உதவி இயக்குநர் கட்டுப்பாட்டிலேயே மதுரை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்திலாம் என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் அங்கே இயங்கிட்டு இருக்கு. அங்கே எப்படின்னா ஒரு விவசாயிக்கு அதிகபட்சமாக மாநில திட்ட நிதியாக 1,20,000 ரூபா, ஒரு 1000 சதுரடி கொண்ட புழு வளர்ப்பு மனை அமைச்சாங்கன்னா 1,20,000 ரூபா கொடுக்குறோம். அதே மாதிரி நடவு மானியங்கிறது ஒரு ஏக்கருக்கு 10,500 ரூபா கொடுக்குறோம். ஒரு அதிகபட்சம் 5 ஏக்கர் வரைக்கும் அவங்களுக்கு மானியம் கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி புழு வளர்ப்பு தளவாடங்கிறது எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியே கொடுத்துட்ருக்கோம். அப்போ இதையும் மற்ற இதுக்கு கூடுதலாக வருஷ வருஷம் அதிகப்படுத்துறதுக்காக விவசாயிகளுடைய கோரிக்கை வைக்கிறாங்க. இது அரசுக்கு முன்மொழிவுகள் நாங்கள் அனுப்பி இது வருஷத்துக்கு, ஏன்னா அவங்க செட்டு கட்டுறதுக்கு 4 லட்ச ரூபா தேவைப்படுற பட்சத்தில் 30% மானியம் தான் அரசாங்கத்தில் கொடுத்துட்ருக்கோம். இதை கூடுதலாக கொடுக்கறதுக்கான நடவடிக்கையும் இயக்குனர் மூலம் நாங்கள் பரிந்துரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். மற்ற துறைக்கும் பட்டு வளர்ச்சி துறைக்கும் ஒரு வித்தியாசம் என்னென்னா, இது உயிருள்ள ஒரு பொருளை வந்து அவங்க வளர்த்து அது மூலம் சம்பாதிக்கிறதுனால அடிக்கடி தொழில்நுட்ப ஆலோசனைகள் வந்து நாங்கள் ஒவ்வொரு சீதோஷ நிலைக்கு தகுந்தவாறு அவங்கள மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலையினால எங்களுடைய சரக இளநிலை ஆய்வாளர்கள்லாம் அவ்வப்போது வந்து பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதன் மூலம் வந்து விவசாயிகளுக்கு தொழில்நுட்பங்கள் கிடச்சிக்கிட்டு இருக்குது. இந்த நிறையா அந்த வந்து பட்டுப்புழு வளர்ப்பு விவசாயிகள் அதிகமாக ஆர்வம் இருந்தாலும் கூட புழு வளர்ப்பு மனை கட்டுவதற்கு 4 லட்ச ரூபா வரைக்கும் மூலதனம் தேவைப்படுறதுனால சில விவசாயிகள் ஆர்வம் காட்டுறதுக்கு தயங்குறாங்க. இதுக்காக இந்த பாரத பிரதமரின் ஒரு பொருள் ஒரு மாவட்ட திட்டங்கிறது இந்த 270 விவசாயிகளை தேர்வு பண்ணி நடத்திட்டு இருக்கு. அதில் வந்து மாவட்ட நிர்வாகமும் இதில் முன்னிலைப்படுத்தி ஒரு 4 லட்ச ரூபா மதிப்புள்ள தேசிய இந்திரா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்ட நிதியிலிருந்து அவங்க 4 லட்ச ரூபா கிடைக்கிறது மாதிரி ஏற்பாடு பண்ணி இந்த தேனி மாவட்டத்துக்கு கொடுத்துருக்கோம். இதையே இன்னும் மாநில திட்டத்திலிருந்து கொடுக்கறதுக்கு 1,20,000 தான் கொடுத்துட்ருக்கோம். இதை விரிவுபடுத்தி கொடுக்கறதுக்கான ஆலோசனைகளை வந்து நாங்கள் அரசிடம் வந்து அறிக்கையில் சமர்ப்பித்து கூடுதலாக வழங்குறதுக்கான நடவடிக்கை எடுத்துகிட்டு வர்றோம். இப்போ நாம் இருக்கிற ஒரு இடம் வந்து தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுக்கா சின்னமனூர் ஒன்றியத்தில் உள்ள ஐயம்பட்டி கிராமம். இந்த ஊரில் வந்து ஒரு நல்ல ஒரு 100 விவசாயிகளுக்கு மேலே நான் இந்த ஊரில் வந்து பார்க்கும்போது பார்த்தா காலையிலேருந்து மாலை வரைக்கும் விவசாய பணியிலேயே இருக்காங்க எந்நேரமும். அதில் வந்து நாங்கள் மொத மொத இங்கே ஒரு கூட்டம் போட்டு இந்த பட்டு வளர்ப்பு பற்றி பேசும்போது அவங்க ஐயா இந்த தோட்டத்தில் இருக்கிற ஒரு திரு தவமணி அவர்கள் வந்து நாங்கள் பட்டு வளர்ப்பு செய்கிறோங்கிறது முன்னுக்கு வந்தார். அப்போ அவருக்கு எல்லா ஆலோசனையும் வழங்கி பட்டுப்புழு வளர்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணோம். அப்போ அவரை வந்து இந்த சிறப்பு திட்டத்தில் வந்து இவருக்கு வந்து 4 லட்ச ரூபா மானியம் கிடைக்கிறதுக்கு தேர்வு பண்ணி அதை மூலம் அவருக்கு கொடுத்துருக்கோம். அது மாதிரி நடவுக்கும் அவருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இதே இவரை பார்த்துட்டு இந்த ஊரில் ஒரு மூணு பேர் வந்து அதிகப்படுத்தி பண்ணியிருக்காங்க. இவரும் நம்ம சொன்னதை மட்டும் அல்லாமல் இவருக்கு ரொம்ப வேண்டியவங்கள்ட்ட போய் பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ள விவசாயிகள்கிட்ட போய் ஆலோசனை கேட்டார். அவர் ஒரு 10 வருஷம் 15 வருஷமாக விவசாயம் பட்டுப்புழு வளர்ப்பில் ஈடுபட்டிருக்கவங்ககிட்ட கேட்டதில் அவங்கள வந்து இது நல்ல தொழில், இதை செய்யலாம்னு சொன்னதில்ல அவர் முழு நம்பிக்கையாக செஞ்சார். அவர் இது வரைக்கும் 6 to 7 graph வரைக்கும் வளர்த்துருக்காரு. கடந்த கிராப்பில் ஒரு 1,02,000 ரூபா அவருக்கு வந்து வருமானம் கிடச்சிருக்கு. தொடர்ச்சியாக அவர் 1 லட்சத்துக்கும் கீழே இவர் வரைக்கும் வருமானம் இல்லை. இனிமேல் வந்து இந்த 1 ஏக்கர் அடிஷனலாக இவர் போட்டதுனால ஒரு 1.5 லட்சத்துக்கு குறையாமல் இவர் வருமானம் எடுக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு. அதுக்கு பட்டு வளர்ச்சித்துறை மூலம் தக்க ஆலோசனை வழங்கி வருகிறோம். இந்த வருஷத்தினுடைய பட்டு வளர்ச்சித்தினுடைய திட்டங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது மரம் மல்பெரி திட்டங்கிறது 2021-22 முதல் வந்து தமிழ்நாடு எங்கும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதனுடைய நோக்கம் என்னென்னா, இந்த மாதிரி வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு மரம் 2 வருஷம் அதை வந்து முறையாக பயன்படுத்திட்டோம்னா அப்புறம் வந்து அது வந்து தண்ணி இல்லாட்டாலும் கூட அது இருக்கிற மழை பெய்கிற தண்ணியை வச்சே பயன்படுத்தி அதை வந்து பட்டுப்புழு வளர்ப்புக்கு உகந்ததாக இந்த இலையை பயன்படுத்திக்கலாம். இன்னொன்று 10க்கு 10 இடைவெளியில் இந்த செடி நடுறதுனால இலை உற்பத்தி ஆகிற அனைத்து இலையிலையுமே எதுவும் வேஸ்டேஜ் இருக்காது. இன்னொன்று ஒரு அந்த கிளைகளை வந்து ஒரு செடியில் வந்து 50 கிளை வரைக்கும் பயன்படுத்தி வளர்த்தோம்னா ஒரு மரம் ஒரு முட்டை என்ற அளவில் வந்து பயன்படுத்திக்கலாம். நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து புஷ் டைப்பில் பண்ணுறது 5500 செடி நடவு செய்கிறோம். இது ஒரு ஏக்கருக்கு வந்து 330 செடி நட்டால் போதும். இந்த 330 செடியில் அவங்களுக்கு போதுமான இலை வந்து தரமான இலையாகவும் கிடைக்கும், வேஸ்டேஜ் இல்லாத இதுவும் கிடைக்கும். அதனால் இந்த வரங்காலங்களில் தண்ணி பற்றாக்குறையை சமாளிக்கிறதுக்காக இத்திட்டம் இந்த வருஷத்தில் அமல்படுத்தி இது மாதிரி தேனி மாவட்டத்தில் ஒரு 25 ஏக்கர் விவசாயிகளுக்கு மரம் மல்பரி கொடுத்துருக்கோம். அதெல்லாம் நல்லபடியாக பண்ணுறதுக்காக தண்ணியே இல்லாத விவசாயிகளுக்கு தான் முன்னுரிமை கொடுத்து பண்ணியிருக்கோம். இதனால் அந்த பட்டு வளர்ப்பில் வந்து மரமல்பரி இன்னும் பிற்காலத்தில் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். இதனுடைய மரத்தில் வரக்கூடிய பழங்கள் வந்து மருத்துவ குணம் வாய்ந்ததாக சொல்கிறாங்க. அது இன்னும் ஆராய்ச்சியில் இன்னும் வந்து முழுமையான எந்த இதுவும் தெரியவில்லை. இருந்தாலும் இது சாப்பிட்டவங்க வந்து இதில் வந்து சுகருக்கெல்லாம் ரொம்ப நல்லதாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அது பிற்காலத்தில் தான் இதனுடைய ஆராய்ச்சி பின்னால் தான் அதனுடைய முடிவு தெரியும்.